ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம்மா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். இன்றைக்கி நம்ம வந்து போத்தீஸில் தான் silk cotton saree silk cotton saree செக்ஷனுக்கு தாம்மா வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். நிறைய ஒரு வீடியோவில் நிறைய சாரீஸ் காமிச்சிருக்கேம்மா, சாரிம்மா. அதனால் வந்து நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நிறைய சாரீ ரேட்டு கரெக்டாக தெரியும் உங்களுக்கு. இது எல்லாமே சில்க் காட்டன் சாரீஸு. நிறைய இப்போ இந்த கல்யாண சீசன் வந்ததுனால நிறைய வந்திருக்குமா டிசைன்ஸு. தீபாவளிக்கு அப்புறம் அவ்வளோ சாரீஸ் எல்லாம் வந்திருக்கு. நீங்கள் இதெல்லாம் பாருங்கள் சில்க் காட்டனு. சரி, அந்த பிள்ளை காமிச்சிட்ருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி அஞ்சு ரூபாம்மா. அது ஆயிரத்தி எழுநூற்றஞ்சு சில்க் காட்டன் சாரீஸு. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா சில்க் காட்டன்லாம். இதெல்லாம் த்ரெட்டு. இது பாருங்கள், இந்த பக்கத்தில் அவங்கக்கிட்ட காமிச்சிட்ருக்காங்க பாருங்கள். அதெல்லாம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கூட ரேட்டுன்னாங்க. ஏன்னா ஜரி நிறைய இருக்குது பாருங்கள். அதிலலாம் ஜரி நிறைய இருக்கிறதுனால அது ப்ளவுஸு லைட் க்ரீனில் வந்து சாரீ, டார்க் க்ரீனில் வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், நல்ல ஒரு வயலட்டு லாவெண்டரு. சரி, அதுக்கு வந்து சில்வரில் வந்து ஜரி கொடுத்துருக்காங்கம்மா. ப்ளவுஸுமே அந்த பார்ட்ரு கலருக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், நல்ல ஒரு பிளாக் கலந்த ஒரு டார்க் ப்ரௌன் மாதிரி, அதுக்கு வந்து நல்ல ஒரு க்ரீன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு. அடுத்த சாரீ காட்டுறாங்க பாருங்கள், நல்ல ஒரு ப்ரௌன் காப்பி தூள் கலரு, அதுக்கு லாவெண்டர் கலர் வந்து உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. இது பாருங்கம்மா, இது வந்து நல்ல ஒரு கோடு போட்டிருக்காங்கம்மா. நல்லா ஸ்டைப்டு தான், ஃபுல்லாகவே சில்வரில் உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. அதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் பக்கத்தில் உங்களுக்கு காமிக்க காமிக்க நான் அப்படியே அப்படியே எடுத்துக்கிட்டே இருந்தேம்மா. அதோட ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சு, ஆயிரம் ரூபாய்க்கு மேலே தான்மா சில்க் காட்டன் சாரீஸு. ஆயிரத்தி முப்பத்தஞ்சு, இதுமாதிரி ஒவ்வொன்றும் ஒரு ஒரு ரேட்டில் இருக்குமா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூ நூற்றி எழுபத்தஞ்சுமா. ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு டிசைனில் இருக்குமா ரேட்டில். இது ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. அது அது பியூர் சில்க்கு காட்டனோட சேர்ந்தது. அது ரொம்ப ரேட்டும் ரேட்டும் வந்து ஆயிரத்தி எழுநூறு வந்துச்சு. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. சில சேலை பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மி, ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு அந்த மாதிரி இருந்துச்சுமா. இது வந்து ஃபுல்லாகவே செக்குடு போட்ட மாதிரி இருந்துச்சு சாரீ. அதுலேயும் நிறைய டிசைன் வச்சுருந்தாங்கம்மா.
சில்க் காட்டன் சாரீஸ் வந்து நிறைய வந்திருக்கு. இப்போ சீசனுக்கு வந்து இப்போ அதுதான் நிறைய எடுக்கிறாங்க. ஏன்னா கல்யாண முகூர்த்த சீசனுங்களா, அதுக்கு வந்து நான் நிறைய வந்து உங்களுக்கு சில்க் காட்டனில் தான் உங்களுக்கு ஆள் நின்றுட்டு வாங்கிட்டு இருந்தாங்க. நல்ல ஒரு எல்லோ, அதுக்கு நல்ல ஒரு க ப்ரௌன் கலந்த ஒரு ப்ளூ. இது பாருங்கள், லாவெண்டரில் க்ரீன் பாருங்கள், செம்மையாக இருந்துச்சு. ஃபுல்லாகவே காப்பரில் வந்து உங்களுக்கு டிசைன் கொடுத்துருந்தாங்க. க்ரீன் கலரில் ப்ளவுஸு, க்ரீன் கலரில் பல்லு கான்ட்ராஸ்ட்டாக. ஆயிரத்தி அறநூற்றி அறுபதுமா இந்த சாரீ. நல்ல ப்ரௌனில் ஜரி போட்டு நல்ல பெரிய ஜரி பாருங்கள். அதுக்கு நல்ல ஒரு ப்ளூ கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. பல்லுவுமே வந்து ப்ளூ கலரில் இருக்குது. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. வெயிட்டு கம்மியாக இருக்குது நமக்கு. கட்டினாலும் வந்து நல்லா ம நல்லா மடித்து நல்லா வரும் நமக்கு. இந்த புஃப்னு தூக்கிக்கிட்டுலாம் இருக்காதுமா இந்த சாரீஸு. நல்லா சாஃப்டாகவே நமக்கு மடிப்பு நல்லா வந்து அமுங்கி கொடுக்கும் நல்லா. ரெட்டு பாருங்கள், ரெட்லேயும் அதே மாதிரி பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க. அதில் ப்ளூ கலர் பல்லு, ப்ளூ கலர் ப்ளவுஸு. சூப்பராக இருந்துச்சுமா இந்த சாரீஸ் எல்லாமே. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சு. இந்த சாரீ பாருங்கம்மா, இதுவுமே உங்களுக்கு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சு. இது பாருங்கள், நல்லா பார்ட்ரு வந்து டபுள் பார்டராக கொடுத்துருக்காங்க. இது டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ப்ளூக்கு வந்து ரெட் கலரில் நல்ல பல்லு, ரெட் கலர் ப்ளவுஸ் ஆனந்தா ப்ளூக்கு. இது நல்ல ஒரு ரெட்டுமா சாரீ. இது ரெட்டில் வந்து உங்களுக்கு சில்வர் பார்ட்ரு. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு. இது பாருங்கள், நல்ல ஒரு லைட் ப்ளூ, அது கொஞ்சம் டார்க் ப்ளூ வந்து உங்களுக்கு பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு. சூப்பராக இருந்துச்சுமா. இது கான்ட்ராஸ்ட் இல்லைம்மா ப்ளவுஸு, அந்த பார்டரில் கொஞ்சம் டார்க்காக இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு சாரியும் அந்த மாதிரியும் இருக்குமா. ஒவ்வொரு சாரீ தான் கான்ட்ராஸ்ட்டாக ப்ளவுஸு, கான்ட்ராஸ்ட் பல்லு இருந்துச்சு. இது பாருங்கள், நல்ல ஒரு க்ரீனு, மைல்டு க்ரீனுக்கு ப்ளூ கலர் பல்லு, ப்ளூ கலர் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி அஞ்சு. அங்கே அதுக்குள்ளார ஒரு சாரீ காமிச்சிட்டு இருந்தாங்க, சரி காமிக்கலான்ட்டு உங்களுக்கு காமிச்சேம்மா. டார்க் ப்ரௌனுமா, அதுக்கு மெரூன் கலரில் உங்களுக்கு பல்லு, பார்ட்ரு வந்து நல்லா மெலிசாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப மெலிசாக இருந்துச்சு. அதோட ரேட்டெல்லாம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முப்பத்தஞ்சு, ஆயிரத்தி தொண்ணூத்தஞ்சு. இப்போ அந்த பிள்ளைய அங்கே காமிச்சாங்க பார்த்தீங்களா அந்த சாரீஸ் எல்லாம்.
இந்த சாரீஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சுமா. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு. இதுவுமே நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் வந்து ப்ரௌன் கூட இல்லைம்மா, அது லைட் ப்ரௌனு. அதுக்கு நல்லா ப்ளூ கலரில் பல்லு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ எனக்கு நல்லா ஒரு சாண்டலில் வந்து பர்பிள், டார்க் பர்பிள் கலரில் வந்து உங்களுக்கு பல்லுவும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேம்மா. பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்கம்மா. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய உங்களுக்கு சாரீஸ் எல்லாம் காமிக்கிறேன். நல்ல ஒரு பிளாக் பாருங்கள், இது பிளாக்கில் வந்து சில்வரில் பார்ட்ரு, சில்வரில் வந்து உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. ஆனந்தா ப்ளூ பார்ட்ரு பல்லு. இது பாருங்கள், ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தஞ்சி. நல்ல ஒரு மாம்பழ கலர்மா. அதுக்கு நல்ல ஒரு ப்ளூ கலரில் வந்து உங்களுக்கு பல்லுவும் பார்டரும் கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், நல்ல ஒரு ஆனந்தா ப்ளூக்கு டார்க் க்ரீன் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சு. பேபி பிங்க்கில் பாருங்கள் க்ரீனு சூப்பராக இருந்துச்சுமா அது சாரீ. அடுத்த சாரீ காட்டுறாங்க பாருங்கள், நல்ல ஒரு மயில் கழுத்து கலரில் purple colour, light purple colour border பல்லு, காப்பரில் உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ பாருங்கள், நல்ல ஒரு மைல்டான க்ரீனு. சரி, அதுக்கு ப்ளூ கலரில் பல்லுவும் blue colour blouse, zari line வந்திருக்குமா, பூ டிசைன் வந்திருக்கு. சில்க் காட்டனில் எவ்வளோ வெரைட்டிஸ் பாருங்கம்மா, எவ்வளோ வெரைட்டிஸ், எவ்வளோ டிசைன்ஸ் பாருங்கள். இப்போ நான் நானே இப்போ எவ்வளோ காமிச்சிட்டேன் பார்த்தீங்களா உங்களுக்கு. ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சுமா இந்த லாவெண்டரு, லாவெண்டர் கலர் பல்லு பார்ட்ரு, நல்ல ஒரு பிஸ்கெட் கலர், அது சூப்பராக இருந்துச்சு. இதுவுமே லாவெண்டர் தாம்மா. இதுவுமே வந்து உங்களுக்கு ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சு. பார்டர்லெஸ் எல்லாம் கொஞ்சம் கம்மி ரேட்டுமா, பார்டர் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கூட ரேட்டு வருது. இதெல்லாம் பார்டர்லெஸ் பாருங்கள். இது ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி அஞ்சு. எல்லா சாரியும் சூப்பராக இருந்துச்சுமா. ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சுமா. ஓகேம்மா, இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேம்மா. இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு நான் போட்டுக்கிட்டே இருக்கிறேன், நிறைய சாரீஸு. நான் தமிழில் தாம்மா பேசுகிறேன், இங்கிலீஷில் நான் பேசலை. சில சமயம் இங்கிலீஷில் வந்து குரல் வந்துச்சுன்னா அது வந்து யூடியூப்காரங்களே அந்த மாதிரி மாற்றி மாற்றி அனுப்புகிறாங்க. சரி, அன்னோ அது வந்து என்னோடய இது கிடையாதுமா. அதேமாதிரி வேறு ஏதாச்சும் போத்தீஸ்லேயே வேறு ஏதாவது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், நான் அது வீடியோ காமிக்கிறேன் உங்களுக்கு. கலர்ஸ் பாருங்கள், ஏகப்பட்ட கலர்ஸ் டிசைன்ஸு. ஓகே, நன்றி, வணக்கம்மா.